Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பன்னெண்டாம் வகுப்பு இயல் டூவில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Platform நடைமேடை. Platform நடைமேடை. Train Track இருப்புப்பாதை அல்லது ரயில் பாதை. Train Track இருப்புப்பாதை. Railway Signal தொடர்வண்டி வழிக்குறி. Railway Signal தொடர்வண்டி வழிக்குறி. Ticket Inspector பயணச்சீட்டு ஆய்வர். Ticket Inspector பயணச்சீட்டு ஆய்வர். Level Crossing இருப்புப்பாதையைக் கடக்குமிடம். Level Crossing இருப்புப்பாதையைக் கடக்குமிடம். Metro Train மாநகர தொடர்வண்டி. Metro Train மாநகர தொடர்வண்டி. Okay friends, thank you.